மருத்துவ கல்வி தொடர்பான நீட் தேர்வுக்கு எதிராக வேறு எந்த மாநிலத்திலும் போராட்டம் இல்லை, தமிழகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வேறு எந்த மாநிலத்திலும் உயர்நீதிமன்றங்கள் அதற்கு தடை விதிக்கவில்லை. ஆனால் தமிழகத்தில் உயர்நீதிமன்றம் அதற்கு தடை விதித்தது, தற்போதும் தடை விதித்திருக்கிறது, கவுன்சிலிங் நடத்தக்கூடாது என்று. ஏனென்றால் வேறு எந்த மாநிலங்களிலும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டிலே ஏராளமான மருத்துவக் கல்லூரிகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. வேறு எந்த மாநிலங்களிலும் இல்லாத அளவுக்கு மருத்துவ கல்வியில் உயர் வகுப்புகள் இங்கே உருவாக்கப்பட்டு வளம் பெற்றிருக்கின்றன. ஆகவே மத்திய அரசு இந்த நீட் தேர்வின் மூலம் tamilnadu மாணவர்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை அபகரிக்க பார்க்கிறது, கபலீகரம் செய்ய பார்க்கிறது. எனவே நாம் நீட் தேர்வை கடுமையாக எதிர்க்கிறோம். அடுத்து, ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் என்று முழங்குகிற பாரதிய ஜனதா அல்லது சங் பரிவார் அமைப்புகள் இப்போது ஒரே கல்வி ஒரே தேசம் என்று சொல்லுவதும் அவர்களின் கலாச்சார அடிப்படைவாதத்தை திணிப்பதற்கான ஒரு முயற்சி. மறைமுகமாக ஸ்டேட் போர்டு என்கிற மாநில அரசு கல்வித் திட்டத்தை மெல்ல மெல்ல மாநில அரசுகள் கைவிட்டு அனைவரும் CBSE பாடத்திட்டத்திற்கு மாற வேண்டும் என்பதற்கான ஒரு மறைமுக அழுத்தத்தை கொடுக்கிற ஒரு முயற்சியாக இதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் நீட் தேர்வுக்கான கேள்வித்தாள்களை தயாரிப்பதும் அந்த தேர்வை நடத்துவதும் மத்திய அரசாக இருக்கிற காரணத்தால் மாநில அரசு பாடத்திட்டத்தில் படிக்கிற மாணவர்களை பற்றி அவர்கள் கவனத்தில் கொள்ளாமல் பொருட்படுத்தாமல் அந்த கேள்வித்தாள்களை தயாரிக்கிறார்கள். எனவே மாநிலத்தை ஆண்டு கொண்டிருப்பவர்கள், மருத்துவக் கல்வி பயில விரும்புகிற மாணவர்கள் இதில் ஏமாந்துவிடக்கூடாது என்கிற வகையில் மெல்ல மெல்ல அனைவருமே ஸ்டேட் போர்டு என்கிற கல்வி திட்டத்தை கைவிட்டுவிட்டு CBSE என்கிற மத்திய அரசு பாடத்திட்டத்தை நோக்கி நகர்வார்கள். அதற்கான ஒரு மறைமுக அழுத்தம் இந்த தேர்வின் மூலம் தரப்படுகிறது என்று நாம் கருதுகிறோம். எனவே நீட் தேர்வை மத்திய அரசு கைவிடுகிற வரையில், tamilnadu அரசு நிறைவேற்றியிருக்கிற சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கிற வரையில் தொடர்ந்து தமிழகத்தில் போராடிக்கொண்டே இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற 14ஆம் தேதி நாளை மறுநாள் சென்னையில் இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகளும் இணைந்து GST வரி விதிப்பை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். GST வரி விதிப்பால் வணிகர்கள் மட்டுமின்றி சாதாரண மக்களும் கடுமையாக பாதிக்கப்படும் அவலம் ஏற்பட்டிருக்கிறது. ஒருமுனை வரி விதிப்பு என்று இதற்கு சொன்னாலும் கூட, பெயர் சொன்னாலும் கூட, இது 5-6 வகையிலான வரி விதிப்பாக கட்டமைத்திருக்கிறார்கள். மதம் சார்ந்த சில பொருட்களுக்கு வரி விலக்களித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்து மதம் சார்ந்த பொருட்களுக்கு, கலாச்சாரம் தொடர்பான பொருட்களுக்கு வரி விலக்களித்திருக்கிறார்கள். ஆனால் சாதாரணமான விலையில் சராசரி மக்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த பொருட்களுக்கு இன்றைக்கு கூடுதலான வரியை விதித்திருக்கிறார்கள். இதனால் ஏழை எளிய மக்கள், உழைக்கிற மக்கள் கடுமையாக பாதிக்கப்படும் அவலம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே GSTயை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், அதை உடனடியாக தீவிரமாக நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தி 14ஆம் தேதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இணைந்து சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். கதிராமங்கலத்தில் போராடிய மக்கள் மீது தாக்குதல் நடத்திய தமிழக அரசை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறது. அவர்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்குகள் அனைத்தையும் திரும்பப் பெற வேண்டும். கைது செய்யப்பட்ட அனைவரையும் நிபந்தனையின்றி வழக்குகளை திரும்பப் பெற்று விடுதலை செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வலியுறுத்துகிறோம்.
சார், இப்போ திருமுருகன் காந்தி, பேரறிவாளன் பரோல் உள்ளிட்ட சட்டப்பேரவையில் பேசப்படுது. அதுக்கான முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தமிழர் சொன்னாலும் இன்னும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
ராஜீவ் கொலை வழக்கில் சிறைப்பட்டிருக்கிற தோழர்கள் ஏற்கனவே பரோல் கேட்டு விண்ணப்பித்து போராடி கொண்டிருக்கிறார்கள். 25 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இப்போது அவர்கள் ஆயுள் தண்டனை கைதிகளாக மாற்றப்பட்டிருக்கிற நிலையில் அவர்களை விடுதலை செய்வதுதான் சரியானது. அதையும் செய்ய தயங்குகிற மாநில அரசு அல்லது மத்திய அரசு பரோலில் விடுவதற்கு கூட தயங்குகிறது அல்லது முட்டுக்கட்டை போடுகிறது என்பது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. மனிதநேயத்திற்கு எதிரானது, ஜனநாயகத்திற்கு எதிரானது. பரோல் என்பது முழுமையான விடுதலை அல்ல, அது ஒரு சட்டப்பூர்வமாக வழங்கப்படுகிற அனுமதி. அதற்கு ஏன் தமிழக அரசு இவ்வளவு தயக்கம் காட்டுகிறது என்று விளங்கவில்லை. தமிழக அரசு பரோலில் அவர்களை விடுதலை செய்வதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.